இன்னொரு விஷயத்தையும் என்ன செய்யறாங்க, கலக்குறாங்க. ஒன்று முஜிசா, அற்புதம். இரண்டாவது கராமத், அதாவது இறைவன் சங்கைக்காக nabimargal அல்லாதவர்களுக்கு அல்லாஹு தாலா சங்கைப்படுத்தி நடக்கக்கூடிய அதிசயங்கள். மூன்றாவது இந்த சிஹ்ரு போன்ற இந்த மாதிரி விஷயங்கள். இந்த மூன்றையும் வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒன்றாக கேட்டு கன்ஃபியூஸ் பண்றாங்க. இதை முதன் முதலாக வரலாற்றில் இப்படி கன்ஃபியூஸ் பண்ணவர்கள் முஃதஸிலாக்கள். வரலாற்றில் இந்த மூன்றையும், அதாவது சிஹ்ரு இல்லை, அதே போல என்ன கராமத்து இல்லை என்று மறுத்தவர்கள் முஃதஸிலாக்கள். முஃதஸிலாக்கள் தான் என்ன செய்தார்கள், இதை மறுத்தார்கள். இந்த இடத்திலிருந்து அவர்கள் சிஹ்ர் மறுப்புக்கெல்லாம் வந்தார்கள். அவர்கள் தான் வரலாற்றில் இதை சொன்னவர்கள். அன்புள்ள சகோதரர்கள், ஆனா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா முஃதஸிலாக்கள் வந்து மூஜிசாவே மறுத்துன்னு சொல்றாங்க. முஃதஸிலாக்கள் வந்து மூஜிசாவை மறுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் சொல்கிறார்கள். முஃதஸிலாக்கள் மூஜிசாவை என்ன செய்யல, அற்புத நபிமார்களுடைய அற்புதத்தை மறுக்கல. நபிமார்களுடைய அற்புதத்தை புரிந்து கொள்வதில் தவறு ஏற்படும் என்பதனால சூனியத்தை கராமத்தை மறுத்தாங்க. சரியா? இப்ப கராமத் என்றா என்ன? கராமத் என்பது அல்லாஹு தாலா nabimargal அல்லாதவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற, அதாவது அவர்களுடைய நல்ல வழிபாடுகள், நல்ல ஈமான், நல்ல இஹ்லாஸின் காரணமாக அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக இறைவன் அவர்கள் ஊடாக அல்லது அவர்களுக்காக நடத்துகின்ற விஷயம். இதை கராமத்தை வந்து எனது வழிகட்ட கொள்கையுடன் தவறாக பயன்படுத்துறாங்க. ஏன்னா கராமத்தை கையில வச்சுக்கிற மாதிரி, அது பிழை. ஆனால் அப்படி நடக்கிற விஷயம் தான் அது. இப்ப நீங்க பாருங்க, கஹ்ஃப் வாசிகள் நம்ம எந்த லிஸ்ட்ல சேர்ப்போம்? அது வந்து ஒரு அற்புதமான வேலை அங்கே நடந்தது. எதுல சேர்ப்போம்? கராமத். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு சங்கை கொடுத்த. ஜுரைஜ் எதுல சேர்ப்போம்? குழந்தை பேசிச்சே, ஜுரைஜ் எதுல சேர்ப்போம்? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை எதுல சேர்ப்போம்? அதே போல அதாவது இன்னும் உள்ள மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாரை எதுல சேர்ப்போம்? இப்படி நடந்தது. அதே போல ஹதீஸ்ல வரக்கூடிய குகைவாசிகளை எதுல சேர்ப்போம்? இதெல்லாம் எதுல வரும்? அதாவது அற்புதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல மக்களுடைய கரங்களால சில விஷயங்களை அல்லாஹ் தஆலா செய்யாது. அவர்களுக்கு என்ன செய்யாது, இப்ப இது நடக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள், தெரியாவும் தான் இறைவன் நடத்த வைப்பது இது கராமத்து. அப்ப ஒரு அற்புதம் நடந்தால் அந்த, அதாவது ஒரு நல்ல மனிதர் மூலம் ஒரு இப்படி ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு மூஜிசாக்கு என்ன வித்தியாசம் காட்டுறது? எனவே கராமத் இல்லைன்னு முஃதஸிலாக்கள் மறுத்தார்கள். அதே போல ஒரு கெட்டவர்கள் மூலம் ஒரு அற்புதம் நடக்குது, கெட்டவர்கள் மூலம் ஒரு அற்புதமான விஷயம் வெளியே வருது, கெட்டவர்கள் மூலம் சில விஷயங்கள் நடக்குதுன்னு வைங்களேன். இதைத்தான் இப்ப கேட்கிறாங்க இவங்க. எப்படி முஃதஸிலாக்கள் அதை கேட்டார்களோ மூஜிசாக்கு இதுக்கு என்ன வித்தியாசமாகும், நபிமார்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கும், அதனால வந்து இதுக்கு என்ன வித்தியாசமாகும்னு கேட்கிறாங்க. கெட்டவர்கள் அற்புதம் செஞ்சா அது அது வந்து இறைவனுடைய ஆற்றலை அவர்களுக்கு கொடுப்பது போன்று சமனாகிவிடும் என்றாங்க. ஆனா இதுல அஹ்லு சுன்னாவுடைய அக்கீதா என்ன தெரியுமா? nabimargal மூலம் அற்புதங்கள் நடக்கும். வித்தியாசம் இருக்கு, அதில் பின்னால சொல்லுகிறேன். நல்லவர்களுடைய கரங்களிலும் அற்புதம் நடக்கும், கெட்டவர்களுடைய கரங்களினூடாகவும் அற்புதம் நடக்கும். ஆனால் நபிமார்களுடைய கரங்களால் நடக்கக்கூடிய அற்புதம் பல விதத்தில் இவைகளை விட்டு வித்தியாசப்படும். ஒன்று, அவர்கள் மக்கள் கேட்காமல் அந்த அற்புதத்தை செய்ய மாட்டாங்க, விளங்கிட்டா? இரண்டாவது, அவர்கள் சவாலாக செய்வார்கள்.
நிராகரிப்பதற்கு சவாலாக செய்வார்கள். அவர்கள் எங்க எதுக்கு முன்னாலே அதுக்கு என்ன செய்வாங்க, அதுக்கு நிற்பார்கள். இது வந்து ஏன்னா இறைவனுடைய சவால், அது இறைவனுடைய சவால் என்பதனால nabimargal அதை கேட்காம செய்ய மாட்டார்கள், சவாலாக செய்வார்கள். எந்த மனிதருடைய கையால் நடக்கிறது அதுக்கு முன்னால தோல்வி அடைஞ்சிடும். எந்த மனிதருடைய கையால் நடக்கிறது அதுக்கு முன்னால தோல்வி அடைஞ்சிடும். அடுத்தது, எப்பொழுது நாங்கள் அதை மோஜிசா என்று சொல்றோம், அது பெரிய ஒரு அற்புதம் என்று சொல்றோம், நபிமார்களுடைய, அதாவது நல்ல மனிதராக வாழ்ந்தவருடைய கரத்தால் அதை என்ன செய்யும், நடக்கும். அதனாலதான் நபிமார்களை நம்ம அடையாளம் கண்டுகொள்றதுக்கு மூஜிதான்னு அர்த்தம் அல்ல. நீங்க எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், அற்புதத்தை கண்டு இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் என்று வரலாறு குர்ஆன் எங்க என்ன செய்யல, சொல்லல. நிராகரிச்சு காபிர்களாக போனாங்கன்னு சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வரலாற்றுல அவர்கள் வந்ததுக்கான காரணத்தை அல்லாஹ் விளங்கப்படுத்துறான். என்ன சொல்றான், இவர்கள் போட்ட sooniyam தோல்வி அடைகிறத அவங்க கண்டாங்க கண் முன்னால. அற்புதம், நான் கேட்கிறேன், அதே அற்புதம் தான் நடக்குது ஃபிரோனுக்கு முன்னால, ஃபிரோனோட உள்ளவங்களுக்கு முன்னால அந்த அற்புதம் நடக்குது. இப்படி எத்தனையோ அற்புதம் நடந்தது, அவங்களாம் ஈமான் கொள்ளல, சூனியக்காரர்கள் மட்டும். அல்லாஹ் தாலா சொல்றான், அதாவது சூனியக்காரர்கள் தான் சுஜூதுல விழுந்தாங்க, மத்தவங்க யாரும் என்ன செய்யல. ஏன் விழுந்தாங்கன்னா அவங்களுக்கு தோல்வி அடைஞ்சதை என்ன செஞ்சாங்க, அவங்க அவங்க உள ரீதியாகவே அங்க ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் காரணம். மற்ற அற்புதத்தை கண்டு இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் சொல்ல அல்லாவே சொல்றான், நபிக்கிட்ட வந்து அற்புதம் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தாலா சொல்கிறான், வமா மன அனா அன் நுர்சில பில் ஆயாத்தி இல்லா அன் கத்தப பிஹல் அவ்வலூன். அத்தாட்சியை கேட்கிறாங்க, நாங்க அனுப்பாமல் இருக்க எங்களை தடுப்பது எது தெரியுமா? முன் சென்றவர்கள் எல்லாம் அதை வந்து பகைத்தது, முன் சென்றவர்கள் எல்லாம் அதை பகைத்து அதை வந்து அதை பொய்ப்படுத்தியதான் காரணம். முன் சென்ற மக்கள் எல்லாம் அதை பொய்ப்படுத்தியதுதான் காரணம். அப்ப அல்லாஹ்வே சொல்றான், வமா மனஅனா அன் நுர்சில பில் ஆயாத்தி இல்லா அன் கத்தப பிஹல் அவ்வலூன். முன் சென்றவர்கள்லாம் இந்த அத்தாட்சிகளை கொடுத்த நேரம்ல பொய்ப்படுத்தினாங்க, அந்த ஒரு காரணமாகத்தான் நாங்க என்ன செஞ்சோம், இது அதனாலதான் நாங்கள் அத்தாட்சிகளை எல்லாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அத்தாட்சிகள் என்பது அதுக்கு முன்னால எல்லாரும் தோல்வி அடைஞ்சிருவாங்க, அதுக்கு முன்னால யாரும் வெற்றி பெற மாட்டார்கள், இனாது அதான் புடிவாதம் இருக்கும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அத்தாட்சிக்கு முன்னுக்கால எல்லாரும் தோல்வி அடைந்தாலும் அந்த அத்தாட்சிகளை ஏற்க மறுப்பார்கள். எதன் காரணமாக? இவங்களோட சிந்தனையில sooniyam என்ற சிந்தனை இருப்பதனால் அதை சொல்லி மறுத்துருவார்கள். ஏண்டா அவர்களுக்கு அற்புதம் என்ற பகுதி இங்கே. ஆனா அல்லாஹ் தாலா சொல்றான், அற்புதத்துக்கு முன்னால் அது தோல்வி அடையும். அதைத்தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைது அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான்றான். இவங்க என்ன சொல்லிட்டாங்கடா, சூனியத்துக்கு பவரே இல்லை அப்படின்ட்டாங்க. நான் கேட்கிறேன், வலா யுஃப்லிஹு தாலிமூன், அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப உஹதுல எப்படி வெற்றி பெற்றாங்க? உஹது யுத்தத்துல அநியாயக்காரர்கள் எப்படி வெற்றி பெற்றாங்க? எத்தனையோ nabimargal எப்படி கொல்லப்பட்டாங்க? எத்தனையோ ஹக்குள் உள்ளவர்கள் எல்லாம் எப்படி எனது அநியாயம் செய்யப்பட்டாங்க? அநியாயக்காரர் மேலோங்கினா எப்படி? அதே சொல்லுது அது, வலா யுஃப்லிஹு தாலிமூன், அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் அப்படின்னு அர்த்தம் என்ன? அவனுக்கு வெற்றியே இல்லை, உலகத்துல அவன் எல்லா இடத்துலயும் தோல்வி அடைஞ்சுக்கிட்டு தான் இருப்பான்னு அர்த்தம் அல்ல. வல் ஆகிபத்து லில் முத்தகீன், இறுதி முடிவு முத்தகீன்களுக்கு.
விளங்கிட்ட அந்த வெற்றி எது மனிதன் வெற்றி நினைப்பான்? இடையில இடையில நடக்கிறதெல்லாம் வெற்றியை நினைக்க மாட்டான். மனிதனுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய லாஸ்ட் இதுதான் விளங்கக்கூடிய இடத்துல என்ன செய்வாங்க? அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். இதுல அர்த்தம் வெற்றியே இல்லைன்னா உஹதுல எப்படி வெற்றி பெற்றாங்கன்னு விளங்கப்படுத்தணும். இல்ல அது மறுமை வெற்றியை தான் சொல்கிறது. ஆதாரம் என்ன? உலகத்துல மறுமை வெற்றியை தான் அவர்கள் மறுமையில வெற்றி பெற மாட்டார்கள், உலகத்துல வெற்றி பெறுவார்கள். இப்படி என்ன விளக்கம் என்னது? அதுக்கு சொல்ல இயலாது. அல்லாஹ் தஆலா பொதுவா தான் சொல்றான், இந்த உலகத்திலும் தான் மறுமையிலும் தான். அதான் வல் ஆகிபத்துல் முத்தகீன், இறுதி முடிவு என்னது? இறையச்சமுடையவர்கள் கண்டா உலகத்திலும் தான் மறுமையிலும் தான். இது என்னது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம். வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் வெற்றி பெற மாட்டான், அவனுக்கு வெற்றியே இல்லை, அதுக்கு தாக்கமே இல்லை, அது உண்டு, அதாவது ஒன்றுமே இல்லாது என்று அர்த்தம் அல்ல. அதுக்கு அர்த்தம் அதாவது அற்புதங்களுக்கு முன்னால் இறைவனுடைய அத்தாட்சிக்கு முன்னுக்கால் அவர்கள் தோல்வி அடைவார்கள். அவன் எப்படி வந்தாலும் என்ன செய்ய மாட்டான், அதுல இறைவனுடைய விஷயம் ஈமான் தான் எங்க வெற்றி பெறும் என்று அர்த்தமே ஒழிய அதுக்கு ஒன்றுமே இல்லை, அதுக்கு பவரே இல்லைன்னா மற்றதுக்கு விளக்கம் சொல்லுங்க. அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்ன்றதுக்கு என்ன செய்யணும்? விளக்கம் சொல்லணும். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், அற்புதம் முஜிசா என்ற பெயர், முஜிசா என்ற பெயரே பிற்காலத்தில் உபயோகிக்கப்படுத்தப்பட்டது. குர்ஆன் வந்து ஆயாத் பராஹின் என்று என்ன செய்யும், யூஸ் பண்ணும். கராமத் என்று சொல்லும் பின்னால பயன்படுத்தப்பட்டது. அது வந்து அல்லாஹ் தாலா பொதுவாக அவர்களுக்கு இந்த மாதிரி காப்பாத்தினே, அப்படி செஞ்சேன், இப்படி இப்படித்தான் அல்லாஹ் தாலா என்ன செய்வான் சொல்லுவானே தவிர இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி என்ன செய்வான் சொல்ல மாட்டான். எனவே இந்த அடிப்படையில் புரிஞ்சுக்கொள்ளணும். நபிமார்களுக்கும் நபிமாருடைய கையால அற்புதம் நடக்கும், நல்லவருடைய கையால அற்புதம் நடக்கும், கெட்டவருடைய கையால அற்புதம் நடக்கும். நபிமார்களுடைய அற்புதம் நடக்கும் என்றதுனால என்ன நாம் வழங்கணும் தெரியுமா? இறைவனுக்கு சொந்தம் எல்லாமே. கெட்டது செஞ்சாலும் நல்லது நடந்தாலும் இந்த உலகத்துல அற்புதமாக நடந்ததுன்னா யாருக்கு சொந்தம்? இந்த உலகத்துல அதான் ஹர்குல் ஆதான்னு அரபுல சொல்லுவார்கள் மொழியில. ஹர்குல் ஆதானா வளமை உடையும், வளமை உடைஞ்சு மாறி நடந்தால் அது யார கையால நடந்தாலும் இறைவன் தான் அதை நடத்துறான். இவனுக்கு ஒண்ணு என்ன செய்யலாது, செய்யலாது. அவர்களே அதை சில இடங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். கெட்டவர்களோட கையால நடந்ததை இறைவன் தான் நடத்தினான்னு சில இடங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். இறைவன் தான் அதை நடத்துவான், எல்லா இடங்களையும் இறைவன் தான் நடத்துவான். ஆனால் இறைவன் இப்படி கொடுக்கிறத நபிமார்களோட கையால கொடுத்தான்னு சொன்னா அதை உச்சகட்டமா தோல்வி அடைய முடியாத சவாலாக நல்ல மனிதர்களுடைய கையால அல்லாஹ் தாலா வைப்பான். அதே நேரத்துல கேட்காம அதெல்லாம் கொடுக்க மாட்டான், கேட்காமலும் கொடுக்க மாட்டான், சவாலாக வைப்பான். அதுக்கு முன்னால எந்த அற்புதம் வந்து போட்டி போட்டால் தோல்வி அடையும். ஒன்று, நல்லவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்லவர்களுக்கு தயீதாக உதவியாக சவாலாக அது வராது. நல்லவர்களுக்கு அல்லாஹ் தாலா அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக, அவர்களை பாதுகாக்கும் முகமாக, அவர்களுக்கே தெரியாம கௌஃபாசிலுக்கு நடந்த அற்புதம் கௌஃபாசிலுக்கு தெரியாது, கௌஃபாசிலுக்கு நடந்த அற்புதம் கௌஃபாசிலுக்கே தெரியாது. அப்ப அந்த மாதிரி அல்லாஹ் தாலா என்ன செய்யலாம், அற்புதம் கொடுக்கலாம். இப்படியெல்லாம் என்ன செய்யும், நடக்கும். மூன்றாவது, கெட்டவருடைய கையாலே நடக்கும். கெட்டவருடைய கையாலே நடக்கும்ன்றதுக்கு என்ன ஆதாரம்? சாமிரி. சாமிரி ஆதாரமா இல்லையா? சாமிரி என்ன செய்யறான், நகையெல்லாம் எடுத்து ஒரு சிற்பம் மாதிரி செய்யறான். செஞ்சு தூதருடைய மண்ணை எடுத்து, தூதர் நடந்து போன அந்த மண்ணை எடுத்து என்ன செய்யறான், இப்படி வீசுறான், அதுல தூவுறான். ஃபஅஹ்ரஜ லஹும் ஜஸதன், அதாவது எஜிலன் ஜஸதன் லஹு ஹுவார், அதுல இருந்து ஒரு வெளியாகுது என்ன தெரியுமா, இரத்தமும் சதையும் உள்ள காளை கன்று. இது நான் இரத்தம் சதைன்னு மொழிபெயர்க்க விரும்பல, உடம்பு உள்ளேன்னு சொல்லத்தான் விரும்புறேன். ஆனா அவங்க மொழிபெயர்த்தது.
فأخرج لهم عجلا جسدا.
லஹு ஹுவார், அந்த நகைகளில் இருந்து ஒரு காளை மாட்டு கன்றை, காளை சிற்பத்தை அவன் உண்டாக்கினான். அது எப்படிப்பட்ட காளை சிற்பம்னா ஜசதன். ஜசதுனா என்ன? சதையும் எலும்பும் ரத்தமும் உள்ளதுக்கு பேர் தான் ஜசதுங்கிறது. காளை சிற்பத்தை அவன் செய்கிறான். அது எப்படிப்பட்டதா இருக்குன்னா அந்த சதையும் ரத்தமும் உள்ள காளை கன்றாக நகையிலிருந்து மாத்திடுறான். நகையை தூக்கி போட்ட உடனே லஹு ஹுவார், அதுக்கு சத்தம் வரும், ஒரு சத்தம் வர போடுது,
அவர்களே மொழிபெயர்க்கிறாங்க அப்படின்னா இரத்தமும் சதையும் உள்ள காளை கன்றை வெளிப்படுத்துகிறான் அப்படின்னு அவர்கள் மொழிபெயர்க்கிறாங்க. நான் வெறும் உடம்பை வெளிப்படுத்த சொல்லுவேன். உடம்புண்டா என்னன்னு கூட அவங்க வழங்கப்படுத்துறாங்க. உடம்புண்டால் என்ன? அதுக்கு ரத்தம் இருக்கணும், அதுக்கு என்னது சதை இருக்கணும். அப்படி ஒரு உடம்பு என்ன செய்யுது? வெளியே வருது. அதனாலதான் அல்லாஹு தாலா இத்தகத்துபுல் ஐஜில் ஐஜில் ஐஜில்னு சொல்றான். காளை கன்றை எடுத்துக்கொண்டார்கள், காளை கன்றை எடுத்துக்கொண்டார்கள், காளை கன்றை எடுத்துக்கொண்டார். அல்லாஹ் ஏன் சொல்றான்? சிற்பத்தை எடுத்துக்கொண்டா அல்லாஹ் சொல்ல வேண்டியதானே. அல்லாஹ் தாலா காளை கன்றை எடுத்துக்கொண்டான்னு சொல்றதுக்கு காரணம் அல்லாஹ் அப்படி ஒன்று அவங்க எடுத்தான், எடுத்து வெளியே வருகிறது. லஹு ஹுவார், அது சத்தம் போடுகிறது. அவர்களே என்ன செய்யறாங்க? மொழிபெயர்க்கிறாங்க சத்தம் போடுறதுல. அது சத்தம் போட நிறைய, அதாவது ஒரு முறை இல்லை, ஒரு முறை பின்னால சொன்னது. ஆரம்பத்துல என்ன எப்படின்னா அதுக்கு சத்தம் வருது. ஒரு மாடு சத்தம் போட்டு காட்டுறாங்க, விளங்கிட்டா இப்படித்தான் சத்தம் போடும், சத்தம் போட்டு காட்டுறாங்க.
அதுக்கு சத்தம் வரும், ஒரு சத்தம் வர போடுது.
அப்படி சத்தம் போடக்கூடிய ஒரு மாட்டை அவன் வெளியே எடுக்கிறான், விளங்கிட்டா? அப்ப அந்த மாட்டை வெளியே எதுல இருந்து? நகையிலிருந்து. அதாவது இதுக்கு விளக்கம் சொல்ற அவங்களே சொல்றாங்கன்னா இது வந்து சாமிரி நடத்தல, அல்லாஹ் நடத்தினது.
அதை போட்டு உருக்கி ஒரு காளை மாடு மாதிரி செஞ்சவன அல்லாவும் துணை செய்யறான். அதுக்கு அல்லாஹ் வந்து வேணும்னு இவ்வளவு arputham செஞ்சு காட்டிருக்கிறவன் அதை நம்புறாங்களா, இந்த அற்பத்தை நம்புறாங்களான்னு பார்க்க விரும்புறான். அல்லாஹ் டெஸ்ட் பண்ண விரும்புறான். நமக்கு அந்த மாதிரி டெஸ்ட் வச்சா வைக்க மாட்டான்.
சோதிப்பதற்காக அல்லாஹ் தஆலா கெட்டவருடைய கையால் அல்லாஹ் என்ன செஞ்சான்? இதை நடத்தினான்னு சொல்றான். கெட்டவருடைய கையால சோதிப்பதற்காக அல்லாஹ் தஆலா நடத்தினான். கெட்டவருடைய கையால சோதிப்பதற்காக அல்லாஹ் நடத்தினான்னு சொன்னா அதுக்கு ஒரு இன்னொரு காரணம் சொல்லி, இந்த காலத்திலயும் அப்ப நடந்துருந்து விளங்கிடுவாங்களே இடத்துக்காக வேண்டி அவங்களுக்கு கொடுக்கிற நியாயம் எங்களுக்கு வராதான். அப்படி அவர்களுக்கு கொடுக்கிற நியாயமா? ஏன் நியாயம் தெரியுமா?
நமக்கு அந்த மாதிரி டெஸ்ட் வச்சா வைக்க மாட்டான். ஏன்னா நமக்கு அப்படின்னா கடலை பழங்கு நம்ம காப்பாத்தல. நம்ம இறைவனுடைய ஆற்றல் அப்படி அதிசயமான முறையில் நமக்கு அல்லாஹ் வந்து எந்த ஒன்றையுமே தந்துடல. இவர்களை இப்படி சோதிக்கிற நியாயம் இருக்குது. அவ்வளவு செஞ்சு காட்டிவிட்டு இப்படி ஒண்ணு கொடுத்தவன இதை நம்புறாங்களா, அட போட அல்ல வேற இது வேற அப்படின்னு சொல்றாங்களான்னு பார்க்க நினைக்கிறான்.
அவர்களுக்கு நிறைய அற்புதங்களும் கொடுத்ததுனால அந்த arputham பெருசா இந்த arputham பெருசான்னு சோதிக்க அல்லாஹ் கொடுத்தானா. அந்த arputham பெருசா இந்த arputham பெருசாண்டு அவர்களை ஒப்பிட்டு பார்க்கிறதுக்காக கொடுத்தான்னு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். சுபஹானல்லாஹ். அப்ப இது வந்து அவர் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம். சொல்ல போனா ஃபலம்மா சுகித்த அலா ஐதீஹிம், என்றைக்கு அது வந்து உழுதோ, அதாவது அந்த அந்த காளை கன்று கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருந்து அது கொஞ்ச நாள் இருந்து அது கீழே உழுவுதான். அந்த விழுந்த பின்னாலதான் இது வந்து அடே இது வந்து நாங்கள் ஒரு ஏமாத்தப்பட்டு விட்டோம்னு அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் குர்ஆன் சொல்ல. அப்ப கெட்டவருடைய கையால் arputham நடக்கலாம் என்பதற்கு இது ஒரு செய்தி. அடுத்து அவன் வழி கெடுக்கிறதுக்கு செய்வான், nabimargal வழி காட்டுறதுக்கு செய்வான், நல்ல வழியின் பக்கம் காட்ட செய்வாங்க, இணை வைப்புக்காக இவன் செய்வான். அடுத்தது என்ன, இங்க பாருங்க, அதாவது தஜ்ஜால்.
தஜ்ஜால் யாரு? அவர் கெட்ட மனிதன், தன்னை அல்லாஹ் என்று வாதிடக்கூடிய மனிதன். இப்ப இந்த இடத்துல கெட்டவர்கள் அற்புதம் செய்ய மாட்டார், nabimargal தான் அற்புதம் செய்வார்கள். தஜ்ஜால் வந்து நபி என்று வாதிட்டு இருந்தால் நினைச்சு பாருங்க அவர்கள் செய்யற அற்புதத்தெல்லாம். தஜ்ஜால் வந்து அவன் செய்யற அற்புதம், அதை மழை பொழியண்டா பொழியும், நிலத்துல முளைன்னு சொன்னா நிலம் முளைக்கும். அதே போல பொக்கிஷங்களை வெளியேடுனா வெளியெடுக்கும், இறந்தவனை உயிர்ப்பிப்பாங்க, இறந்து போனவர்களை தாய் தந்தையை என்ன செய்வான், ஒருத்தருடைய தாய் தந்தையை அப்படி எடுத்து சைத்தாண்ட ரூபத்துல எடுத்து காட்டுவான். இப்படியெல்லாம் செய்யறான், ரெண்டா வெட்டி புழக்கிறான், எடுக்கிறான், மழை பெய்யுது, இன்னும் என்னென்னலாம் விஷயங்களோ இதெல்லாம் செய்யறான். கெட்டவர்கள் கையால என்ன செய்யும், அற்புதம் நடக்கலாம் என்றதுக்கான ஒரு செய்தி இது. அப்ப என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், இறைவன் தான் அதை நடத்துகிறான், சோதனைக்காக நடத்துகிறான். இறைவனை அடையாளம் கண்டுகொள்ள இது ஆதாரம் அல்ல. இறைவன் குறையற்றவன், இறைவன் தவறற்றவன், இறைவன் முழுமையானவன், இறைவன் எல்லாத்திலையும் பூர்த்தியானவன், இறைவன் இப்படி விளங்கணும். இப்படி விளங்கி அற்புதங்களை எல்லாம் வச்சு என்ன செய்யக்கூடாது, ஏமாறக்கூடாது. இதுதான் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். ஒருத்தன் அற்புதம் வந்ததுன்னு சொன்னா அதை தோற்கடிக்க முடியாத லெவல்ல அது இருக்க வேண்டும், அது வந்து இறுதியா இருக்கணும். ஒருத்தனை வந்து அது நல்ல மனிதராக இருக்கணும், அற்புதம் காட்டுற நல்ல மனிதராக இருக்கணும். அப்படி இருந்தா தான் நபியை நம்பக்கூடிய வாய்ப்பு என்ன செய்ய இருக்கிறது. இப்படியெல்லாம் குர்ஆன் வித்தியாசமாக எல்லாம் விளங்கப்படுத்தி சொன்னதை என்ன செய்யறாங்கன்னா மூணை ஒன்றாக்கினா. இது முஃதஸிலாக்கள் தான் ஆரம்பமா என்ன செஞ்சாங்க, இதை வந்து ரெண்டை நிராகரிச்சு அதை சொன்னாங்க. சரி, இப்ப அடுத்த பகுதிக்கு வரும் அற்புதம். இப்ப சூனியக்காரர் கையால் நடக்கிறதுனால நாங்க என்ன செய்யல, இந்த அற்புதம் லெவலுக்கு என்ன செய்யல, நாங்க கொண்டு போகல. அவர்களுடைய கையாலே அற்புதம் நடக்கலாம், கெட்ட மனிதருடைய கையாலே அற்புதம் நடக்கலாம். ஆனா சூனியக்காரர்கள் நடக்கிற எல்லாமே அற்புதம் நாங்க சொல்லவும் இல்லை. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், சூனியக்காரர்கள் மூலம் இந்த sooniyam என்ற கலையை சூனியக்காரர்கள் sooniyam என்ற கலையை படித்து இதன் மூலம் தாக்கம் செலுத்தலாம் என்பதை குர்ஆனும் சுன்னாவும் ஏற்றுக்கொள்கிறதுன்னு நம்ம சொல்றோம். குர்ஆன் அது எந்த அளவுக்கு என்றதுல தான் அஹ்லு சுன்னாவில் உள்ள மக்களுக்கு இடையில கருத்து முரண்பாடுகள் இருந்தது. ஆனால் தாக்கம் செலுத்தலாம் என்பதில் கருத்து முரண்பாடு என்ன செய்யவில்லை, இருக்கவே இல்லை. அப்ப தாக்கம் செலுத்தலாம், ஆனால் அந்த தாக்கம் செலுத்தல் அவனாக செய்கின்ற தாக்கம் அல்ல. எப்படி சாமிரியை அவர்கள் நம்புகிறார்களோ, எப்படி தஜ்ஜாலை நம்புகிறார்களோ, எப்படி ஏனைய நிறைய கெட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள் நம்ம சொல்லல, அது சரியா? எந்த ஏனைய கெட்ட மனிதர்களை அப்படி செய்யலாம் அப்படி நம்புகிறார்களோ, அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் அதை நடக்க நம்புகிறார்களோ, அதே போல இதே நம்ம என்ன செய்கிறோம், நம்புறோம். இறைவன் நாடினால் இந்த பாதிப்புகளை என்ன செய்யலாம், ஏற்படுத்தலாம். இறைவன் நாடாது விட்டால் அந்த பாதிப்பை என்ன செய்ய முடியாது, ஏற்படுத்த முடியாது. இப்படிதான் என்னது நாங்க நம்புறோம். இது வந்து இயல்பான குர்ஆன் சுன்னாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.